Hi friends, welcome to my channel Lara Times. Bank account லாக்கர்கள் இதுல வாரிசுதாரர்கள் நியமனத்துல புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க R B I. November ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த நடைமுறை வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதை பத்தின முழு விவரத்தையும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேங்க்ல அக்கவுண்ட் வச்சிருக்கவங்களும் சரி, லாக்கர்கள்ல நகை உள்ளிட்ட உடைமைகளை வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கவங்களும் தனக்கு ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தா அந்த பணத்துக்கும் லாக்கர்ல இருக்கிற உடைமைகளுக்கும் பொறுப்பாக வாரிசுதாரராக ஒருவரை மட்டுமே நியமிக்கும் வ-, வழக்கம் வந்து இப்போ நடைமுறையில இருக்கு. இதுல வங்கி திருத்த சட்ட விதிகளின்படி நிதி அமைச்சகம் மு-, புதிய மாற்றத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த புதிய விதியின்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வங்கியில கணக்கு வச்சிருக்கவங்களும் லாக்கர் வசதியை பயன்படுத்துறவங்களும் அவங்களுடைய வாரிசுதாரராக நான்கு பேரை நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்ற, அ, புதிய நடைமுறையை வந்து R B I கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக இந்த நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கவுண்ட் வச்சிருக்கவங்க ஒரு வேளை வந்து ந-, அவங்க வந்து மரணம் அடைய நேர்ந்தாலோ, அவங்களுடைய வாரிசுதாரரும் வந்து, அ, மரணமடைய நேர்ந்தாலோ, இந்த அக்கவுண்ட்ல இருக்கிற பணமும் சரி, லாக்கர்ல இருக்க உடைமைகளுமே சரி, யாருமே வந்து உரிமை கோராம அப்படியே வந்து ஆர்பிஐல நிறைய பணம், நகைகள், உடைமைகள் வந்து முடங்கி கிடக்கு. இந்த, அ, மாதிரியான சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக R B I வந்து இந்த புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அக்கவுண்ட் ஹோல்டரும் சரி, லாக்கர் யூஸ் பண்றவங்களும் சரி, நாலு பேரை வந்து நாமினியா நியமனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாலு பேரை நியமனம் பண்றதும் பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் என்னென்ன ஷேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த அக்கவுண்ட் ஹோல்டர், அ, அக்கவுண்ட்ல வந்து அவங்க வந்து, அ, பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாலு பேர் இருக்காங்கன்னா, இப்ப ஒருத்தருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், ஒருத்தருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், ஒருத்தருக்கு டென் பர்சன்ட் அப்படிங்கிறது, அ, எதுவா இருந்தாலுமே அக்கவுண்ட் ஹோல்டரோடைய, அ, இதை பொறுத்து அவங்க வந்து யாருக்கு வேணாலும் எவ்வளவு ஷேர் வேணாலும் வந்து அவங்க நியமனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம, அ, லாக்கர் அக்கௌண்ட்டை பயன்படுத்துறவங்க தனக்கு பிறகு யார் வந்து அந்த லாக்கரை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே வந்து அவங்க அதுல பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறைகளை வந்து அமுல்படுத்துவதற்கு அனைத்து வங்கிகளுக்குமே வந்து, அ, சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. எல்லா பேங்குகளுமே உடனடியா இந்த நடைமுறையை அமலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.